Hi friends, welcome to Puthu Malar vlogs. இன்றைக்கி வந்து கோதுமை மாவு வச்சு ஒரு சூப்பரான ஒரு ரெசிபிங்க. ரொம்ப அருமையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் டிஃபனாகவும் சாப்பிட்டுக்கலாம், அதே மாதிரி ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். அதுக்கு வந்து பழுத்த வாழைப்பழம், நல்லா பழுத்த வாழைப்பழம் ஒரு ரெண்டு எடுத்திருக்கேன். நான் மூணு எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒரு ரெண்டரை தான் நான் எடுத்திருக்கேன். எடுத்துட்டு நான் வந்து அதில் வந்து ஒரு மூணு கரண்டி அளவுக்கு வந்து நான் கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். கோதுமை மாவு மட்டும் சேர்த்து செய்யுங்க, அது ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை வந்து போண்டா மாதிரி செய்யலாம், மைதா மாவுலாம் சேர்த்து, அது வேறு மாதிரி, அது இன்னொரு வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். இப்போ இதில் வந்து நான் கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். இது கூட மண்டை வெல்லம், அச்சு வெல்லம் என்னன்னாலும் நீங்கள் நல்லா பொடிச்சு சேர்த்துக்குங்க, இனிப்புக்கு ஏற்ற மாதிரி. அதே மாதிரி ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவி சேர்த்துக்குங்க. இப்போ இந்த இனிப்பு வந்து நம்ம செய்கிறனால ஒரு பிஞ்ச் அளவுக்கு லைட்டாக நான் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இதை வந்து எப்படி பிசையணும் அப்படின்னா, தண்ணியெல்லாம் ஊற்றாமல் அந்த பழத்தில் உள்ள ஈரம் இருக்கு இல்லையா, அதுலேயே நல்லா பிசைஞ்சுக்கோங்க. ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் நல்லா சூப்பராக எல்லாமே ஒன்றா வர மாதிரி நல்லா பிசைஞ்சுக்குங்க. நீங்கள் பிசைகிறதுலேயே அந்த சின்ன சின்னதாக துண்டு துண்டாக இருக்கிற அந்த வெல்லமும் என்ன செய்யும் அப்படின்னா கரைஞ்சிரும். அந்த அளவுக்கு வந்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப ட்ரையாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா மட்டும் கொஞ்சமாக லைட்டாக தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து லைட்டாக தண்ணி சேர்த்துக்கிட்டேன். லைட்டாக தண்ணி சேர்த்தோன்னே கையில் ஒட்டலை பாருங்கள், அப்படியே அழகாக வந்துருச்சு. இப்போ நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ இதை வந்து ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வந்துட்டு மூடி வச்சு விட்டுறலாம். இப்போ பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா தோசைக்கல்ல நல்லா எண்ணெய் தடவிக்கோங்க. எண்ணெய் தடவிட்டு இப்போ இந்த இதை எடுக்கிறதுக்கு முன்னாடி, மாவை எடுக்கிறதுக்கு முன்னாடி கையை வந்து தண்ணியில் நனைச்சிக்கோங்க. அப்போ வந்து கையில் ஒட்டாமல் வரும் உங்களுக்கு. இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து அப்படியே நம்ம தோசைக்கல்லை வச்சுட்டு தண்ணியில் கையை நனைச்சி நனைச்சிட்டு இந்த மாதிரி நீங்கள் அடை மாதிரி தட்டுங்க. அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லா வேகும், இல்லைன்னா சீக்கிரமாக அடி பிடிக்கிற மாதிரி வந்துடும். அதனால் கவனமாக அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. கையை வந்து தண்ணியில் நனைச்சி நனைச்சிட்டு இந்த மாதிரி மெலீஸாக நீங்கள் வந்து அடை மாதிரி தட்டிக்குங்க. நல்லா மெலிசாக வந்து ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி போட்டு நல்லா வெந்ததுக்கப்புறமா நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இது மாதிரி எல்லாமே நீங்கள் செய்யறதுனா செஞ்சுக்கலாம். இதில் தண்ணி ரொம்ப சேர்க்காம, வெல்லம் அப்படியே நுணுக்கி சேர்க்காம வெல்லத்தை வந்து நீங்கள் பாகா காய்ச்சி போட்டு நீங்கள் செஞ்சு போண்டா மாதிரியும் சுடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் அதில் கொஞ்சம் சோடா உப்பு சேர்க்கணும். அந்த போண்டா வந்து நல்லா புஃப்னு வரும். இப்போ இது வந்து நான் அடை தான் செய்கிறேன். அதனால் இந்த மெத்தடில் செய்யுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சாயங்கால நேரத்தில் ஏதாவது சாப்பிடணும் போல் இருக்குது அப்படின்னா பிள்ளைங்களுக்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி செய்யலாம். இனிப்பு வந்து உங்களுக்கு கம்மியாக வேணும் அப்படின்னா இனிப்பு கம்மியாக சேர்த்துக்குங்க. இதை சாப்பிட்டு பார்த்தேன், ரொம்ப அருமையாக சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக எடுத்து சாப்பிட்டு பார்த்தேங்க, ரொம்ப அருமையாக சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.